இந்த பாருங்க, கயிறு டாப்பில் கோக்குறது, கயிறு இதை கோக்கலாம், இந்த வலைலாம் அப்படியே தொங்கும். கட்டுறவங்களுக்கு சிரமம், லேபர் அதிகமாகும். நாங்கள் அதனால என்ன பண்ணோம், கயிறு கோர்த்து கொடுத்துருவோம். கயிறு கோக்கும்போது வலை தொங்காது, சேம் டைம் உங்களுக்கு அழகாக நிற்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து 1/2 இன்ச் பார்க்க போகிறோங்க. அரை இன்ச் வலை இதுதான். ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், சுண்டல் சைஸ் தான் கேப் இருக்குன்னு பாருங்க. இது வந்து நைஸாக இருக்கும் வலை. அதனால் ஒரு கிலோவுக்கு ஒரு 6 அடி உயரம் வச்சிங்கன்னா 40 அடி லென்த்து கிடைக்கும். இது பொதுவாக நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, இந்த கோழி குஞ்சு வளர்க்குறவங்க பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக போடலாம், கோழி குஞ்சு வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு போடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 1 இன்ச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 1 கேப் இருக்கும். வலை இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அரை இன்ச்சு எனக்கு நைஸாக இருக்குது, அது வேணாம், எனக்கு திக்னஸாக வேணும், கேப்பும் சின்னதாக இருக்குன்னா 1 இன்ச்சு போகலாம். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி வச்சா ஒரு 20 அடி கிடைக்கும். இதில் நாங்கள் கயிறை கோர்த்து கொடுத்துருவோம். ஸோ இது போல் கயிறு எடுத்து நாங்கள் டாப்பில் கயிறு கோர்த்தே கொடுத்துருவோம். இந்த 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வலை இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடு மாட்டுக்கு வேலி அடிக்கிறதுக்கு போடலாம். ஆடு மாடு, பன்னி, இந்த பெரிய கோழிக்கும் போடலாம். இது எல்லாத்துக்கும் இது பயன்படும். வலை இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், மற்ற வலையோட திக்னஸாக இருக்கும். லைஃப் வரும், கண்டிப்பாக ஒரு 3 வருஷம் வரும் லைஃபு. வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேமேஜ் கூட இருக்காது. 99% டேமேஜ் இல்லாத வலையாக தான் இருக்கும் இதெல்லாம். இப்போ வாலிபாலுக்கும் கொடுக்குறோம். இந்த வாலிபாலுக்கு அதே வலை தான், அந்த 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வலையை தான் என்ன பண்ணும், ஹைட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக ஒரு வலை பாருங்கள், எவ்வளோ புதுசாக இருக்குது பாருங்கள். வலை அப்படியே புதுசாகவே இருக்கும் நம்மகிட்ட. இது 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து வாலிபால் கட்டுறவங்களும் ஹைட்டு சுற்று வலை கட்டலாம். அதேமாதிரி ஃபுட்பாலுக்கு போடுறாங்க. நம்ம அது தெளிவாக ரேட்டு சொல்லியே தான் கஸ்டமர் சொல்லிடுறோம். இதோட ஹை குவாலிட்டியும் இருக்குது, 200 ரூபாயிலும் இருக்குது. அது வலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் கடையில் புதுசாக வாங்க போனால் 650 ரூபா ஒரு கிலோ. வணக்கங்க, என் பேர் புஷ்பராஜ். இது ராதனா ட்ரேடர்ஸ் வலைக்கடை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கடலூர் மாவட்டம் அண்ணவழின்ற கிராமத்தில் இருக்குது. இது கடலூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் பைபாஸில் இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மீன் வலைங்க. மீன் கடலில் மீன் பிடிச்ச வலையை தான் நம்ம எடுத்து வேலி அடிக்க கொடுக்குறோம். அது எது எதுக்கு நம்ம கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழி பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு, பன்னி வராமல் இருக்கிறதுக்கு, வாலிபால் கிரவுண்டுக்கு, மீன் பண்ணைக்கு டாப்பில் போகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். இப்போ அது எல்லாத்தையும் நம்ம பற்றி ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக அரை இன்ச்சு, 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். கயிறு கோத்து அழகாக கொடுத்துரும். அதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த வீடியோக்குள்ளே பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து 1/2 இன்ச்சு பார்க்க போகிறோங்க. அரை இன்ச்சு வலை இதுதான். ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், சுண்டல் சைஸ் தான் கேப் இருக்குன்னு பாருங்க. இது வந்து நைஸாக இருக்கும் வலை. அதனால் ஒரு கிலோவுக்கு ஒரு 6 அடி உயரம் வச்சிங்கன்னா 40 அடி லென்த்து கிடைக்கும். இது பொதுவாக நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, இந்த கோழி குஞ்சு வளர்க்குறவங்க பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக போடலாம், கோழி குஞ்சு வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு போடலாம், பழ தோட்டங்களை மூடுறதுக்கு பயன்படுத்தலாம். இது எல்லாத்துக்கும் இது பயன்படும். வலை நைஸாக தான் இருக்கும், நல்லா ஏரியா கவரேஜ் ஆகும். கிலோ வந்து 150 ரூபா. லோ குவாலிட்டியில் லோ ப்ரைஸ்லையும் இருக்குது. நல்ல குவாலிட்டினா 150 ரூபா வலை தான் நல்லாயிருக்கும். நம்ம அது தெளிவாக ரேட்டு சொல்லியே தான் கஸ்டமர் சொல்லிடுறோம்.
இதோட ஹை குவாலிட்டியும் இருக்குது, 200 ரூபாயிலும் இருக்குது. அது வலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் கடையில் புதுசாக வாங்க போனால் 650 ரூபா ஒரு கிலோ. அடுத்து
சார் இப்போ லோ குவாலிட்டி ஹை குவாலிட்டி அதுக்கு என்ன சார் வித்தியாசம்?
இப்போ லோ குவாலிட்டினா ஒரு வலை நாங்கள் செட்டாக எடுப்போம். செட்டாக எடுக்கிறது வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ண வலையும் அதில் இருக்கும், மினிமமாக யூஸ் பண்ண வலையும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி பிரியும். இப்போ ரொம்ப ரேராக யூஸ் பண்ண வலை வருது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் புதுசாக இருக்கும். அது ஃபிஷர்மேன் வாங்கிட்டு போயிடுவாங்க 300 ரூபா அப்படின்னு சொல்லி இங்கே கடலூர் தேவனாம்படத்தில் இருக்க ஃபிஷர்மேன் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்த குவாலிட்டி வந்து நான் மீடியமான குவாலிட்டி, அது நல்லாயிருக்கும். அது 150 ரூபான்னு சொல்லி நம்ம வேலி அடை கொடுத்துட்றோம். இன்னும் லோ குவாலிட்டின்றது ஸ்கிராப். ஆக்சுவலாக இப்போ 100 ரூபான்னு வலை கொடுக்கணும்னு வச்சுங்களேன், அதுக்குண்டான குவாலிட்டி தான் இருக்கும். அந்த வலை வந்து நான் அதிகமாக ஃபோனில் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நேரில் வரவங்களும் பார்த்து எடுத்துகிட்டு போங்கன்னுவோம். ஏன்னா அந்தமாரி வலையை கொடுத்தா அவங்களுக்கு திரும்ப வலை மேலே ஈடுபாடே இருக்காது, இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். தெளிவாக சொல்லி கொடுக்குறது எவ்வளோ நல்லது. அவங்க விருப்பம் வாங்கலாமா வேணாமான்றது. சீப்பாக கிடைக்குதுன்ட்டு பொருளும் சீப்பாக தான் இருக்கும், ரேட்டு சீப்பாக இருக்கிறதால பொருளும் சீப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளும் வந்து ஒரு இடத்துலேருந்து வாங்கி தான் இன்னொரு இடத்துக்கு கொடுக்குறோம். அப்படின்னும் போது நம்ம ரேட்டு கம்மியாக கிடைக்கிற பொருளை வந்து ரேட்டு கம்மியாக கொடுப்போம். ஆனால் அதோட குவாலிட்டி அவ்வளோதான் இருக்கும். சரிங்க, 150 ரூபா இருக்கிறது நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
இப்போ 150 ரூபா கொடுத்து வாங்கி அது குவாலிட்டி இருக்குன்றீங்க.
100க்கு 90% 95% டேமேஜும் இருக்காது. வலையும் நல்ல கண்டிஷனாக வலையாக தான் கொடுப்போம். இப்போ நாங்கள் நல்ல பொருளாக கொடுத்தா மட்டும்தான் திரும்ப ஒரு கஸ்டமர் மூலிமா அவங்களுக்கு இன்னொரு கஸ்டமர் கிடைப்பாங்க. இது வந்து அவங்க எல்லா ஊரும் நம்ம போய் போய் கொடுக்க முடியாது. ஒரு இடத்துல இருக்கும், நம்மளை தேடி கஸ்டமர் வரணும்னா அதுக்கு கண்டிப்பாக முக்கியமான விஷயம் குவாலிட்டி மட்டும்தான். குவாலிட்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் வருவாங்க. நாங்கள் அதனால் என்ன பண்ணுவோம், சொல்லிவிடுவோம் கஸ்டமர்கிட்ட. ஒரு ஒரு கஸ்டமர்ட்டையும் உங்களுக்கு இந்தமாதிரி மெட்டீரியல் தான் போடுறோம், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல பொருளை தான் கொடுத்தாகணும். ஏன்னா வேறு வழியில் நல்ல பொருள் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த கஸ்டமர் கிடைப்பாங்க. அதுக்கடுத்து நம்ம 1 இன்ச்சு பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது 1 இன்ச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 1 கேப் இருக்கும். வலை இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அரை இன்ச்சு எனக்கு நைஸாக இருக்குது, அது வேணாம், எனக்கு திக்னஸாக வேணும், கேப்பும் சின்னதாக இருக்குன்னா 1 இன்ச்சு போகலாம். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது 1 கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி வச்சா ஒரு 20 அடி கிடைக்கும். இதில் நாங்கள் கயிறை கோர்த்து கொடுத்துருவோம். இதோ இது போல் கயிறு எடுத்து நாங்கள் டாப்பில் கயிறு கோர்த்தே கொடுத்துருவோம். கயிறு கோர்க்கறதால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு. அதிக குச்சி செலவு ஆகாது, லேபரும் மினிமைஸ் ஆகும். இதனால தான் கயிறு நாங்கள் கோர்த்து லேபர் வச்சு கோர்த்து கொடுத்துட்றோம். இது 1 இன்ச்சு. இது இல்லை கயிறு தனியாலாம் சார்ஜ் பண்ண மாட்டோம், அது இதில் சேர்ந்து வந்துடும்.
இந்த கயிறு தனியாக சார்ஜ் பண்ணுவீங்களா?
உங்களுக்கு வலை வாங்கும்போது 10 கிலோனா 10 கிலோக்குள்ளே சேர்ந்து வந்துடும். அது கயிறு நம்ம கடையிலேருந்து புது கயிறு தான் வாங்கி நம்மளுக்கு கோர்த்து கொடுத்துட்றோம். இதுதான் 1 இன்ச். அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வலை. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடு மாட்டுக்கு வேலி அடிக்கிறதுக்கு போடலாம். ஆடு மாடு, பன்னி, இந்த பெரிய கோழிக்கும் போடலாம். இது எல்லாத்துக்கும் இது பயன்படும். வலை இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், மற்ற வலையோட திக்னஸாக இருக்கும். லைஃப் வரும் கண்டிப்பாக ஒரு 3 வருஷம் வரும் லைஃபு. வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேமேஜ் கூட இருக்காது. 99% டேமேஜ் இல்லாத வலையாக தான் இருக்கும் இதெல்லாம். இப்போ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வலையாக சேர்த்து எடுத்து அடுக்கி வச்சுருக்கோம். ஒரு 3 டன் வலை இருக்கும், ஃபுல்லாகவே நல்ல வலை. இது எந்த டேமேஜ் இருக்காது. அதே போல் இதுமாதிரி கயிறு கோத்துருவோம். கயிறு இந்த கயிறு எடுத்து கோர்த்து விட்ருவோம். கயிறு கோர்த்தா வலை எப்படி கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள்.
இந்த பாருங்க, கயிறு டாப்பில் கோக்குறது. கயிறு இதை கோக்கலாம், இந்த வலைலாம் அப்படியே தொங்கும். கட்டுறவங்களுக்கு சிரமம், லேபர் அதிகமாகும். நாங்கள் அதனால என்ன பண்ணோம், கயிறு கோத்து கொடுத்துருவோம். கயிறு கோக்கும்போது வலை தொங்காது, சேம் டைம் உங்களுக்கு அழகாக நிற்கும். குச்சி நீங்கள் எட்ட எட்ட வச்சுக்கலாம், நிறையா செலவு மிச்சமாகும்.
இப்போ நல்லா சூறாவளி காற்றடிக்கும் போது அந்த மாதிரி இது கிளியர் சான்ஸ் இருக்குங்களா?
இதுக்கெலாம் கிழியாதுங்க. கேப் இருக்கிறதால காற்று எவ்வளோ காற்று இருந்தாலும் உள்ளே பூந்து போயிடும். வலை வந்து அரை இன்ச்சு நைஸாக இருக்கிற வலை வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரும். திக்னஸாக இருந்தால் கூட வரும். 1 இன்ச்சு லைஃப் வரும், 2 வருஷத்துக்கு மேலே வரும். 2 இன்ச்சு ஒரு 3 வருஷம் வரும் லைஃபு. அதேமாதிரி கொஞ்சம் புது வலையாக தான் கொடுப்போம். பழைய வலைன்னு கொடுக்குறதால பழைய வலையாக கொடுக்க மாட்டோம். கடையிலே கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நாள் யூஸ் பண்ணது இருக்குது. அந்த கொஞ்ச நாள் யூஸ் பண்ண வலையை எடுத்து நாங்கள் நல்ல இதாக கொடுத்துருவோம். அதுக்குண்டான ரேட்டு தான் அது. 150 ரூபான்றது நல்ல ரேட்டு தான், அது வாங்கலாம் தாராளமாக.
இப்போ புது வலைக்கும் பழைய வலைக்கும் என்னங்க வித்தியாசம்?
இப்போ புது வலைன்றது வெயிலில் போடும்போது புதுசாக இருந்தாலும் பழசாக இருந்தாலும் அது ஒரு லைஃப் தான் வரும். கொஞ்சம் ஒரு 2 மாதம் 3 மாதம் முன்ன பின்ன வரும். ஆனால் புதுசு கடையில் 500 ரூபா 550 ரூபா விற்கிது. இது நம்ம 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதனால் இது உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடியும். கயிறு கோத்து அழகாக கொடுத்துருவோம். அடுத்து வாலிபாலுக்கும் கொடுக்குறோம். இந்த வாலிபாலுக்கு அதே வலை தான், அந்த 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வலையை தான் என்ன பண்ணுவோம், ஹைட்டாக இருக்கும் இது. இது ஃபுல்லாக ஒரு வலை பாருங்கள், எவ்வளோ புதுசாக இருக்குது பாருங்கள். வலை அப்படியே புதுசாகவே இருக்கும் நம்மகிட்ட. இது 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து வாலிபால் கட்டுறவங்களும் ஹைட்டு சுற்று வலை கட்டலாம். அதேமாதிரி ஃபுட்பாலுக்கு போடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த காய்கறி பந்தலுக்கு போடுறாங்க. வெர்டிக்கல் ஃபார்மிங்க்கு இதை வேலி மாரி கட்டிட்டு இதில் ஏற்றி விட்டுறாங்க, அதுக்கு பயன்படும். மற்ற அதான் கேமிங்க்கெலாம் நல்லா சுற்று வலை கட்டலாம், வேலி அடிக்கலாம், இது எல்லாத்துக்கும் இது பயன்படுங்க. அப்புறம் மீன் குட்டை இருக்குது பாருங்கள். மீன் குட்டைக்கு வந்து மேலே டாப்பில் போடுறாங்க. பெரிய வலையாக கொடுப்போம். டாப்பில் போட்டால் அவங்களுக்கு என்னென்னா உள்ளே வந்து மீன் கொத்தி வேறு கொக்கு இதெல்லாம் வராமல் இது பாதுகாக்கும். கோழி பண்ணைக்கும் போடலாம். உள்ளே பருந்து காக்கா வராமல் இருக்குது, டாப்பில் போட்டு மூடிக்கலாம். இதுக்கு இந்த 2 இன்ச்சு 3 இன்ச்சு வரைக்கும் இருக்குது கேப்பு. நல்லாயிருக்கும். இது புதுசாகவே இருக்கும், டேமேஜ் சுத்தமாக இருக்காது.
இதுக்கு அடுத்த சைஸ் என்ன சார்?
இதுக்கு அடுத்து 3 இன்ச்சு. அதான் இதோட கொஞ்சம் இதே தான் த்ரெட் எல்லாம் இதே தான், கொஞ்சம் சைஸ் மட்டும் வித்தியாசம் வரும். அதனால் 3 இன்ச்சுனால கொஞ்சம் லென்த்து கூட கிடைக்கும், 35 அடி கிடைக்கும். அதுபோல் அதுதான் இப்போ இதே வேலி அடைக்கிறது தான்.
அது எந்த மாதிரி இடத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்?
எனக்கு கொஞ்சம் நெருக்கமாக வேணும், கோழியும் வெளியே போகக்கூடாதுன்னா 2 இன்ச்சு போட்டுக்கலாம். எனக்கு நெருக்கமாக இருந்து கோழி பிரச்சனை கிடையாது, ஆடு மாடு தான் இருக்குன்னா ஒரு 3 இன்ச்சை போட்டுக்கலாம், அது போட்டுக்கலாம்.
3 இன்ச்.
அதேமாதிரி கயிறு இருக்குது நம்மக்கிட்ட. பழைய கயிறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபா 100 ரூபா தான் இதெல்லாம். இதெல்லாம் நைலான் கயிறு, சாதா கயிறு கிடையாது, நைலான் கயிறு. கடையில் 220 ரூபா. நம்ம யூஸ் பண்ண கயிறுன்றதால நல்ல குவாலிட்டியான கயிறு 80 ரூபா 100 ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். இப்போ மஞ்சள் கயிறு வேணாலும் மஞ்சள் கயிறும் இருக்குது.
இந்த வலையில் கோர்த்து கொடுத்து இந்த புது கயிறாக கோர்த்து கொடுத்துருவோம். இது தனியாக யூஸ், அந்த மரம் இழுக்கிறதுக்கு, டெம்போக்கு, அதுக்கெலாம் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த காட்டு பன்னி தொல்லைங்க, மிருகம் தொல்லைங்க எதுவுமே இருக்காது இது போட்டுட்டா.
இது இருக்காதுங்க. பன்னி இப்போ பொதுவாக பயப்படுது. இங்கே நம்ம விவசாய ஊர் தான். இந்த பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் ஃபுல்லாக விவசாயிங்க தான். இங்கே வந்து பன்னி நினச்சா எவ்வளோ இது வந்தாலும் கிழிக்கலாம். கம்பி வழியே தூக்கி போட்டுரும் காட்டு பன்னி. என்ன ஒன்று, இது வலை நம்ம கட்டி லூஸாக இருக்கும்போது வந்து மோதி பார்த்துட்டு நமக்கு ட்ராப் வச்சுக்கான்னு பயந்துட்டு திரும்ப வராது. இது பன்னிக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகுது. லோக்கலில் இது சீசன்லாம் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. மல்லாட்டை இங்கே மரளி வாழை எல்லாம் விவசாயம் அதிகம். அவங்க வந்து டெய்லியும் நமக்கு அவங்களுக்கு தான் மெயினாக கொடுக்குறது சப்ளை. இந்த வலை தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 டன் இருக்குது, அங்கே ஒரு 2 டன்னு, அங்கே ஒரு 5 டன் இருக்குது. இது அதிகமாக நமக்கு கொடுத்து விட்ருவோம். ஒரு மாதத்துக்கு 4 டன்னுக்கிட்டே கொடுத்துருவோம்.
இது நீங்கள் எங்கேருந்து சார் வாங்குறீங்க இந்த வலைகள்லாம்?
நாங்கள் கேரளா, கர்நாடகா போய் வாங்கிட்டு வருவோங்க. இங்கே தமிழ்நாட்டிலையும் கிடைக்குது வலை. ஆனால் தமிழ்நாட்டு வலை வந்து அந்தளவுக்கு இங்கே அதிகமாக யூஸ் பண்ணிடுறாங்க. நம்ம கடலில் வந்து பாறை இருக்கிறதால வலை கிழிஞ்சிரும். அது கேரளா கர்நாடகா பக்கம் வந்து பாறை கிடையாது, சேறு தான் இருக்கும் கடலில். சேறு கடல்ன்றதால வலை அதில் மாட்டாமல் கிழியாமல் வரும், டேமேஜ் இருக்காது. நம்ம அந்தமாரி வலையை தான் போய் தேர்ந்தெடுத்து எடுத்து வந்து கொடுக்குறதால கஸ்டமருக்கு கொஞ்சம் திருப்தி ஆகுறாங்க. ஏன்னா அவங்களும் ஒரு காசு போட்டு தான் வாங்குறாங்க. பழைய வலைன்றதுக்காக எவ்வளோ பழசெல்லாம் கொடுக்கலாம். நம்ம அப்படி கொடுத்தா ரிப்பீட் கஸ்டமர் கிடைக்க மாட்டாங்க, வேறு கஸ்டமர் வர மாட்டாங்க அவங்க மூலிமா. பழைய வலையாக இருந்தாலும் அதில் நியாயமாக இருக்கணும், கொஞ்சம் புதுசாகவும் இருக்கணும், அவங்க வாங்கினதுக்கு ஒரு திருப்தி இருக்கணும், ஓகே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நல்ல வலையை எடுத்து கொடுக்குறோம். இது ஃபுல்லாக நமக்கு கேரளா கர்நாடகாவில் தான் வருது. அந்த சைடு கடல்லாம் வந்து சேறு, அங்கே பாறை இருக்காது, அதனால் வலை கிழியாது. நம்ம இந்த பக்கம் இருக்க கடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாறை அதிகம், வலை கிழிஞ்சு கிழிஞ்சு வரும். அது ஒட்டு போடணும், கஸ்டமருக்கும் திருப்தி இருக்காது. நம்ம சொல்லிட்டு போயிடலாம் பழைய வலை தாங்க அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவங்களுக்கு திருப்தி இருக்காது, திரும்ப வேறு கஸ்டமர் நம்ம அவங்க மூலியமாக கிடைக்க மாட்டாங்க. அதுக்காக நம்ம பார்த்து இந்த மாதிரி நல்ல வலை எடுத்து கொடுப்போம்.